Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மட்டன் குழம்பு நாம் இன்றைக்கி குக்கரில் தான் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா அப்படின்னு எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கழுவிட்டு தண்ணிலாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அதே போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம இன்றைக்கி குழம்பு குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்குவோம். நல்லா இது பொரிஞ்சு செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் தான் வெங்காயம் சேர்க்கணும். நல்லா இந்த ஸ்பைசஸை பொரிய விட்டுட்டு நம்ம செய்யும் போது தான் நல்லா வாசனையாக இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா போட்ட உடனே வெங்காயத்தையும் போட்டுருவீங்க. அப்படி செய்யாதீங்க. கொஞ்சம் இது நல்லா பொரிய விட்டுட்டு நீங்கள் குழம்பு செஞ்சு பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா எல்லாம் பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா இதை சேர்த்து விட்டு வதக்கி விட்டுருங்க ஒரு 2 செகண்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதங்கினதுக்கு அப்புறம் இதில் 2 தக்காளி பழம், நல்ல பழமான மீடியம் சைஸில் உள்ள தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நம்ம வதக்கிக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். நல்லா தக்காளி வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா தூள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது குழம்பு நல்லா கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக சேர்த்துக்கிறேன். இது வேணால் நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூளை கொஞ்சம் குறைச்சிட்டு தனி மிளகாத்தூள் சேர்த்து கூட இது போல் வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயே 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கிட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கலராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னாக்கா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து நீங்கள் வதக்கிக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த தூள் எல்லாம் சேர்க்கும் போது நீங்கள் அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்குங்க. சேர்த்து இந்த மசாலாவை ஒரு 3 செகண்டுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க.
நல்லா வதக்கி விட்டுட்டு வைக்கும் போது குழம்பு நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்துக்குவோம். மட்டனையும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணிலாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மட்டன் சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இந்த மசாலா கூட நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா மட்டன் வதங்கி வரணும். வதங்கி வரப்போ தான் பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா வெந்து வரும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். மட்டன் வதக்குறதுன்னு பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு வைக்கும் போது தான் குழம்பு ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வதக்கிட்டேன். இப்போ தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்கள் மட்டன்லேருந்து. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது கூடவே இன்னுமே நல்லா வதக்கணும். அதை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்கிட்டு வைக்கும் போது இப்போ மட்டன் நல்லா வதங்கிட்டு இப்போ நான் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம அரிசி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 தடவை அரிசியை கழுவி தண்ணியை கீழே ஊற்றிட்டு அப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தான் சேர்த்து நான் இன்றைக்கி மட்டன் வேக வைக்க போகிறேன். எப்போதுமே மட்டன் சிக்கன்லாம் செய்யும் போது நீங்கள் இது போல் அரிசி கழுவுன தண்ணியில் குழம்பு வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணுங்கள். கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா போதும். தேவைன்னா நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம். இதிலே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நல்லா பெரிய சைஸாக கட் பண்ணி போடுங்க. சின்னதாக போட்டிங்க அப்படின்னாக்கா கரைஞ்சி போயிடும். அதனால் நல்லா பெரிய சைஸாக கட் பண்ணி போட்டுக்குங்க. குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போடணும். நம்ம குக்கர் மூடி போட்டதுக்கப்புறம் விசில் போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி நல்லா ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சுக்குங்க. இதே இது நீங்கள் எடுத்திருக்க மட்டன் நல்லா முத்துன மட்டனாக இருந்துச்சு அப்படின்னாக்கா இன்னும் 2 விசில் கூடவே வச்சுக்குங்க. 6-7 விசில் விட்டுக்குங்க. அப்போ தான் மட்டன் நல்லா வெந்து வரும். இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்குவோம் குழம்புக்கு. அதுக்கு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா ஒரு அரை மணி நேரமாக வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஜீரகமும் சோம்பும் சேர்த்துக்கலாம். அந்த ஜீரகத்தூள் சோம்புத்தூள் என்கிட்ட இருந்ததுனால நான் வதக்கும் போதே சேர்த்துக்கிட்டேன். வதக்கி வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கான. அது இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ தேங்காய் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். தேங்காய் பேஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ தேங்காய் விழுது நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ மட்டனும் பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா ஒரு 5 விசில் விட்டு மீடியம் ஃப்ளேமில் ப்ரெஷர் எல்லாம் தன்னால் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் மட்டன் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், மட்டன் வெந்து ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள் குழம்பு.
இப்போ திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. குழம்பு திரும்பவும் நம்ம கொதிக்க விடணும். இப்போ இது கொதிச்சிக்கிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். இது கடையில் வாங்கின மசாலா தூள் தான். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்படி இது உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இது கூட சேர்க்கணும். இப்போ இந்த மட்டன் மசாலா சேர்த்து குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் சேர்க்காம கூட இந்த குழம்பு வச்சோம் அப்படின்னாக்கா ரொம்ப ருசியாக இருக்கும். ஆனால் சாப்பாட்டுக்கெலாம் சேர்த்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு. டிஃபன் வகைகளுக்கு செய்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம தேங்காய் சேர்க்காம கூட செய்யலாம். அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. குழம்பு உங்களுக்கு திக்காக வேணால் திக்காக வச்சுக்குங்க. அப்படி இல்லை தண்ணியாக வேணும் அப்படின்னாக்கா தண்ணியாக வச்சுக்குங்க. உங்களுக்கு எந்த பக்குவத்துக்கு தேவையோ அதுக்கு தகுந்த அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. குழம்பு பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சிச்சுன்னா போதும். இப்போ மட்டன் உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கு பெருசாக போட்டிங்கன்னா தான் நமக்கு கரைஞ்சி போகாமல் நல்லா வெந்து வரும். பெருசாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அவ்வளோதான். கடைசியாக இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா நம்மளோட மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா இந்த மட்டன் குழம்ப சுட சுட இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மட்டன் குழம்பு நான் இன்றைக்கி சொன்னது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.